என் செல்ல குழந்தையே, உனக்கான வெற்றி விடியல் வந்துவிட்டது. நீ அழுதது எல்லாம் போதும். என் குழந்தையே, உனக்கான நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்ற உன் தாயானவள் என் வார்த்தைகளை நீ ஒரு முறை கேட்டுவிட்டால் போதும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். இன்று என்னை விட்டுவிட்டு என் பிள்ளை அதன் பிறகு நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியல் என்று அம்மா ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்கின்ற எல்லா விஷயங்களும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதையும் கண்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எந்த விஷயத்தையும் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு இன்று இந்த நாள், இந்த அமாவாசையினுடைய விடியல் உன் வாழ்க்கையில் அத்தனை அதிசயத்தையும் நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தையும் எதிர்பார்த்து நடக்கும் பொழுதெல்லாம் நமக்கு இந்த வாழ்க்கை அதை உடனடியாக கொடுத்து விடுவதில்லை. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கிறது என்று சொல்கின்றபடிதான் இந்த வாழ்க்கை இத்தனை நாளும் நமக்கு சென்று கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நீ என்ன நடந்திட்டாலும் சரி, எது வந்தாலும் சரி, இதிலிருந்து உன் வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். யாருமே இல்லாத குழந்தைகள் கூட இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று துடிக்கும் பொழுது உனக்கு உன் அம்மா நான் உறுதுணையாக இருக்கிறேன் என்ற பிறகு நீ எதற்கும் கலங்கி நிற்கக்கூடாது. உன்னுடைய கலக்கம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்க்காது என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, நல்ல நேரம் ஒருவருக்கு வாய்க்கின்ற பொழுது இந்த வாழ்க்கையையே அவர்கள் மிகுதியாக சந்தோஷத்தை உணரக்கூடிய தருணம் என்பதாகத்தான் ஒரு நேரத்தில் இருந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது எல்லாம் வாழ்க்கையை தொடங்குவதற்கே பல யோசனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. முயற்சிகள் செய்வதற்கு யாருக்கும் விருப்பமில்லை. வாழ்க்கையில் நாம் நினைத்ததை அடைய வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கும் இல்லை. போனால் போகட்டும் என்று சொல்லிக்கொண்டுதான் எல்லோருமே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவரவர்களுக்கானது என்னவென்று இங்கு யாருக்கும் புரியவில்லை. யாருடைய முயற்சிகளும் இங்கு வெற்றி பெறவில்லை என்பதுதான் உண்மை என்றால் உன்னுடைய முயற்சிகள் சரியாக இல்லை என்றுதானே அர்த்தம்.
என் குழந்தையே, நீ எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையின் மீது கொண்டிருக்கின்ற அன்பை கைவிடாமல் இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையும் உன்னை நேசிக்கும். இந்த வாழ்க்கையும் உன்னை அன்போடு அரவணைக்கும். நீ எந்த அளவிற்கு நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்பதை பொறுத்துதான் உனக்கும் நம்பிக்கைகள் திரும்ப வரும். எந்த அளவில் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கிறாய் என்பதை பொறுத்துதான் இந்த வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன் வெற்றியை உறுதி செய்கின்ற இந்த நேரங்களில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து விட வேண்டும். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நமக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நாம் உறுதி செய்ய வேண்டும். எல்லா நேரத்திலும் இந்த மாற்றங்களை நாம் என்னவென்று கண்டு கொள்ள வேண்டும். எதையும் எண்ணிக்கொண்டும் எந்த சூழ்நிலையையும் நினைத்து கொண்டும் நாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் நமக்கானது என்பதனை உணரத் தொடங்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எத்தனையோ முறை நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றவுடன் நடந்ததையும் நீ மறந்து விட்டாய். அனுபவித்த விஷயங்களையும் நீ கணக்கில் கொள்ளாமல் விட்டு விட்டாய். ஆனால் உண்மையில் இனிமேல் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். பொறுமையாக இருப்பவர்களுக்கும் சட்டென்று எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதவர்களுக்கும் இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே தரமான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இதை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இதையெல்லாம் நீ உன்னுடையதாக மாற்றிட எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். அம்மாவினுடைய அன்பினால் ஒருவருக்கு வாழ்க்கையில் என்றுமே நல்லதுதான் நடக்கும். நீ அடைய நினைப்பதை உறுதியாக அடைந்து விட வேண்டும். எந்த இடத்தில் நீ தேங்கி நின்றாலும் அந்த இடத்தில் உன்னை உறுதிப்படுத்தி அடுத்த கட்டத்தை நோக்கி உன்னை பயணிக்க வைக்க வேண்டியது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பல்லவா? நான் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சி படுத்தும்.
நான் இருந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் மேலும் பல உண்மைகளை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். இத்தனையும் கடந்துதான் நாம் இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம் என்பது எப்பொழுதுமே உன் நினைவில் இருக்கட்டும். யார் என்ன சொன்னார்கள் என்பதனை பற்றி எல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. யார் என்ன சொன்னாலும் சரி, என் குழந்தை, உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் தூக்கி எறிந்துவிட்டு நீ சந்தோஷமாக இருக்க பழகி கொண்டாலே போதும். உன்னை பார்த்து நீ வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் எல்லாம் வயிற்றெரிச்சல் படுகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் பல முன்னேற்றங்களை கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். நல்ல நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையும் உனக்கான நம்பிக்கையை கொடுத்து விட்டது. எந்த நிலை கடந்தும் நீ இந்த நிலையில் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும். என் குழந்தையை, சந்தோஷமாக நீ ஒவ்வொரு விஷயத்தையும் அடைய நினைக்கும் பொழுதெல்லாம் உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கும். மேலும் மேலும் பல உண்மைகள் வந்து கொண்டே இருக்கும். எதையும் நினைத்து நீ யோசனை செய்து கொண்டிருக்காமல், எந்த விஷயத்தை நினைத்தும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், உனக்கு நான் நடத்துகின்ற இந்த நம்பிக்கைகளை நீ எப்பொழுதும் உறுதியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த விடியல் அமாவாசையினுடைய விடியல். உன்னுடைய கண்ணீருக்கெல்லாம் உன்னுடைய முன்னோர்களிடத்திலிருந்து நல்ல பதில் கிடைக்கக்கூடிய விடியல். எந்த இடத்திலும் உன்னை கைவிட்டு விடாமல், எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகி நிற்காமல், எப்பேற்பட்ட மாற்றங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எந்த இடத்திலுமே எதுவுமே இல்லை, குறைவாக இருக்கிறது என்று சொல்வதை விட அந்த இடத்தில் அதை கொண்டு வர நீ முயற்சிகள் செய்ய வேண்டும். அது உன்னால் முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். இந்த நிமிடம், இந்த நொடி, இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கும் பொழுது இதையெல்லாம் உணர்ந்து நீ எப்பொழுதுமே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். மனநிறைவான ஒரு நேரத்தை நீ உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும். உன்னோடு என்றும் எந்த நிலையிலும் நான் வருகிறேன் என்பது உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். வராகியினுடைய அன்பினை எந்த ஒரு குழந்தையினால் உறுதியாக பெற்றுக்கொள்ள முடிகின்றதோ அந்த குழந்தைக்குத்தான் வாழ்க்கையில் முன்னுரிமை கொடுக்கப்பட போகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
தாயானவளினுடைய அன்பினாலும் அம்மாவினுடைய அரவணைப்பினாலும் நான் உனக்கு அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர கொடுக்க வந்திருக்கின்றேன். அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க நினைத்திருக்கிறேன். நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்காகவும் உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் எல்லாம் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகவும் தான் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை மாற்றங்களும் ஒரு சேர கிடைக்க வேண்டும். நீ நினைத்ததை விட சிறப்பாக இந்த வாழ்க்கை மேலும் பல மாற்றங்களை உனக்கு கொடுக்க வேண்டும். நல்ல நேரம் வந்துவிட்டால் அடுத்தது என்னவென்று என் குழந்தைக்கு வாழ்க்கையில் யோசிக்க கூட நேரம் இருக்காது. சட்டென்று அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர நீ பெற்றுக்கொள்வாய். அதனால் எப்பொழுதுமே உன்னை நீ ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபடுத்தி வைத்துக்கொள். உன்னுடைய கவனங்கள் சிதறும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையை பற்றிய குழப்பம் உனக்கு வருகின்றது. இந்த வாழ்க்கையை பற்றிய கவலை உனக்கு வருகின்றது. அதனால் எதற்கும் குழப்பமடையாமல், எந்த சூழ்நிலையை கண்டும் வேதனைப்படாமல் உன்னை தேடி வருகின்ற வெற்றியை நீ உறுதி செய்ய எந்த இடத்திலும் சுறுசுறுப்பாக இருக்க பழகு. உன்னுடைய இந்த சுறுசுறுப்பான விஷயங்கள் இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் அழகுபடுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன் வெற்றியை உறுதி செய்யும் பொழுது நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே மேலும் மேலும் இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கான நம்பிக்கையை கெடுத்து விடுகின்றது. சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை மாறிவிடாது. சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை எதையும் முடித்து கொடுத்து விடாது. உன்னுடைய எண்ணங்களினால் மட்டுமே இந்த வாழ்க்கையில் அத்தனையும் நடக்கும். அதனால் உன்னுடைய எண்ணத்தினால் இன்று நீ நினைத்த விஷயத்தை எல்லாம் சாதிக்க வேண்டும். எதை பெற வேண்டும் என்று என் குழந்தை நினைக்கிறதோ அந்த விஷயத்தை நீ சரியாக நடத்திவிட வேண்டும். எந்த நிலையிலும் நாம் நிச்சயமாக அத்தனையையும் கடந்த ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அந்த வாழ்க்கையில் நமக்கான நம்பிக்கையையும் நமக்கான உரிமையையும் நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டாலே போதும். என் குழந்தையே, இது உன்னுடைய வாழ்க்கை, உனக்கு மட்டுமே சொந்தமான வாழ்க்கை. யாருக்கும் இதில் எந்த பங்கும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீ நினைத்துவிட்ட நொடி முதல் உனக்கு கிடைக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சரியான நிலைக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற நேரங்களும் எதிர்வருகின்ற மாற்றங்களும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டே இரு. எதையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு அடுத்த நிலையை உணர்த்தும் பொழுது அதையெல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நடப்பது அத்தனையையும் நீ உணர்ந்து கொள்கின்ற இந்த நேரத்தில் இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்தத்தான் செய்யும். என் குழந்தையே, கண்ணீர் துளிகள் தேவையானது என்பது எந்த இடத்தில் தெரியுமா? உன்னுடைய கஷ்டத்தையும் கவலையையும் சில நேரங்களில் தனியாக இருந்து கரைப்பதற்காக அது தேவை. ஆனால் அது ஒரு பொழுதும் மற்றவர்கள் முன்னிலையில் உனக்கு தேவை கிடையாது. மற்றவர்கள் முன்னிலையில் நீ சிந்துகின்ற கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் அவர்கள் உன்னை ஏளனமாக பார்ப்பதற்காக என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய பலகீனத்தை மீண்டும் மீண்டும் சோதிக்க நினைப்பார்கள். எதையாவது சொல்லி அழ வைத்து விடலாம் என்று நினைப்பார்கள். அதனால் இப்படி ஒரு சூழ்நிலையை ஒரு பொழுதும் யாருக்கும் இங்கே கொடுத்துவிடக்கூடாது. நடப்பது அத்தனையும் உனக்கு நல்லதாகவே நடக்கட்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளும் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கட்டும். நல்லது நடக்க வேண்டி நீ என் முன்னால் வைத்த வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கானதாக மாறப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. உன்னை நல்வழிப்படுத்த தயாராகிவிட்டது. அத்தனை மாற்றங்களையும் உனக்கே உரித்தானதாக கொடுக்க இந்த வாழ்க்கை தயாராக நிற்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பினாய் அல்லவா? உன் அம்மா நான் உனக்காக நிற்கிறேன். இதற்கு மேல் இந்த வாழ்க்கையை பற்றி நீ என்ன சொல்லப் போகிறாய்? இதற்கு மேலும் இந்த தாயானவளை உணராமல் தான் நீ செல்லப் போகிறாயா? இதற்கு மேல் இந்த அம்மாவை என்னவென்று புரிந்து கொள்ளாமல் நீ விட்டுவிடப் போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி ஒவ்வொரு வெற்றியும் உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வரும். இனி ஒவ்வொரு சூழ்நிலைகளும் தருகின்ற மாற்றங்களை உன்னால் கண்கூடாக காண முடியும். நமக்கு இத்தனை நன்மைகள் நடக்கிறதா என்று சொல்லி நீ பெருமகிழ்ச்சி அடைகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல நல்ல மாற்றங்களை உனக்கு உணர்த்தி கொடுக்கும். எதற்கும் கலங்காமல் இரு. எல்லாமும் உனக்கே உனக்கானதாக மாறும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.